பாகனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் கோவில் தேர்திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் 3 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 43 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள பாகனேரியில் ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் கோவில் தேர்திருவிழா மற்றும் மொழிப்போர் தியாகி திரு திருஞான சம்பந்தம் நினைவு தினத்தை முன்னிட்டு 43ஆம் ஆண்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் 3 பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த 45 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 8 மைல் தூரமும், நடுமாடு பிரிவிற்கு 7 மைல் தூரமும், சிறிய மாட்டிற்கு 6 மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டது. பெரிய மாட்டு பிரிவில் 7 ஜோடி மாடுகளும், நடுமாடு பிரிவிற்கு 16 ஜோடி மாடுகளும், சிறிய மாட்டு பிரிவில் 20 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டி துவங்கியவுடன் மாடுகள் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முன்னேறி சென்றன. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை மதகுப்பட்டி, பாகனேரி, ராமலிங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வந்த பார்வையாளர்கள் சாலையின் இருபுறங்களிலிருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். 2 வண்டிகள் தனியாக, 7 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. அண்ணே பைக்லாம் நம்ம கோச்சுக்கிறோம் போறோம். பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேண்டிய சேர்வை நினைவாக
பின்னாடி வண்டி வந்துருச்சு.
புகழேந்தி பசும்பொன் பாலா. இரண்டாவதாக நெருப்புவப்பட்டி SP Nallappa Thevar நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார்.